ஒரு கூட்டு குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள், இல்ல கணவன் மனைவி இடையே ஏற்படும் பிரச்சனைகள், மாமியார் மருமகள், நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்பா மகன், இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தான் ரொம்ப அதிகமாகி ஒரு பெரிய லெவல்ல stress கொடுக்குது. ஏன்னா வீட்டுக்கே வரக்கூட நிறைய பேர் விரும்புறது இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இதை பத்தி சொல்லுங்க டாக்டர்.
அதாவது இப்போ முதல்லயே சொன்ன மாதிரி மனசு எல்லாத்துக்கும் மனசு தானே. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நான் இருக்கேன், இப்போ நான் வந்து ஒரு ப்ரொஃபஸராக இருக்கேன். என்னுடைய ப்ரொஃபஸர் வரும்போது நான் வந்து ஸ்டூடெண்ட்டு, நான் வந்து என் ஸ்டூடெண்ட்டுக்கு ப்ரொஃபஸர். புரியுதுங்களா? ஒரே சமயத்தில் நான் என்னுடைய ஸ்டூடெண்ட்டையும் பார்க்க வேண்டியிருக்கும், என்னுடைய ப்ரொஃபஸரையும் சமாளிக்க வேண்டியிருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து உடனுக்குடன் என் ஸ்டூடெண்ட்டுக்கு ப்ரொஃபஸர் மாதிரி நடந்துக்கணும், என் ப்ரொஃபஸருக்கு ஸ்டூடெண்ட் மாதிரி நடந்துக்கணும். அதே மாதிரி இப்போ நான் வந்து முதலாளியாக இருக்கிறேன், நான் வந்து தொழிலாளி, நான் வந்து கீழே சபார்டினேட்டாகவும் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. நான் வேலை வாங்குற நிலைமையிலும் இருக்கிறேன், வேலை கொடுக்குற நிலைமையிலும் இருக்கேன். ரெண்டையும் நீங்கள் மாறி மாறி செய்ய வேண்டியிருக்கும். இதுக்கு பேர் ரோல் பிளே. ஒவ்வொரு மனுஷனுக்கும் பலவிதமான ரோல் இருக்கு. இது முழுக்க வெளியே பண்ணும்போது ஒவ்வொரு ரோல் தான். நான் வேலைக்கு போகிற இடத்துல ஒரு ரோல் ரொம்ப ஈஸியாக முடிச்சுட்டு வந்துடுறேன். ரெண்டாவது, அது ஒன்றும் பாதிப்புக்குள்ளாக வேண்டிய விஷயம் இல்லை. இந்த உறவு முறைகளில் இன்னொன்று என்ன அப்படின்னா, டிஸ்பென்சிபிள் இன்டிஸ்பென்சிபிள்னு சொல்கிறதுங்க. அதாவது தவிர்க்கக்கூடிய உறவு முறைகள், தவிர்க்க முடியாத உறவு முறைகள் இருக்குது. இப்போ நான் வேலைக்கு போகிறேன், நீங்கள் பிடிக்கலையா இந்த வேலையை விட்டுடலாம். இப்போ நானே இந்த ஏங்கர் மேனேஜ்மெண்ட்டுக்கு வரவங்களை கேட்பேன், எப்போ உனக்கு பிடிக்கலையே நீ விட்டுட்டு போயிட வேண்டியது தானே. அவன் சொல்லுவான், எனக்கு எக்கச்சக்கமான credit card payment, house loan payment, car loan payment இத்தனை இருக்குது சார், எனக்கு வேலை கிடைக்கும், அந்த 2 மாதத்துக்குள்ளே இந்த டியூவை எப்படி கட்டுறது? See, you have put under pressure, you have commitments. அவ்வளோ ஈஸியாக உதறி தள்ள முடியாத உறவு முறைகள்னு ஆகி போயிடுது. இப்போ சாதாரண உதறக்கூடிய உறவு முறையே உதற முடியாத உறவு முறையாக மாறி போயிடுது. இப்போ நீங்கள் வீட்டுக்கு வரீங்க, வீட்டில் இருக்கிற உறவு முறைகள் உதறக்கூடியதா உதற முடியாததா? இந்த கான்ஃப்ளிக்ட்டுக்குள்ளே வரும்போது தான் ப்ராப்ளம் வருது. புரியுதுங்களா? இப்போ நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயாகணும், நான் வந்து ஏற்றுக்கொண்டு தான் போயாகணும், விட்டு கொடுத்து தான் போயாகணும். விட்டு கொடுக்கறதுக்கு இஷ்டம் இருக்கா இல்லையான்றதெல்லாம் கிடையாது, ஏற்றுக்கொள்றதுக்கு இஷ்டம் இருக்கா இல்லையான்றது கிடையாது.
அதாவது மனுஷன் வந்து முரண்பாடுகள்னாலே, முரண்பாடுகள்லாம் என்னமோ யாருக்கிட்டயோ இருக்கிற முரண்பாடுகள் இல்லை, எனக்குள்ளேயே இருக்கிற முரண்பாடுகள். இப்போ சிம்பிளாக சொல்கிறேனே, இப்போ நான் ஒரு விஷயத்தை செய்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு அது பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். நான் ஒரு விஷயத்தை செய்யலை அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். Very simple equation. இப்போ நான் ஒரு விஷயத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னா என்ன பண்ணணும்? நான் அதை செய்யணும். இப்போ எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் அதை செய்யக்கூடாது. இப்போ நம்மளே எடுத்துக்கோங்களேன், நான் செய்யறதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கா? இல்லை நீங்கள் செய்யறதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? இல்லை பிடிக்காததெல்லாம் செய்யாமல் இருக்க முடியுதா? இப்போ புரியுதா முரண்பாடுகள்லாம் என்னது? You are put under pressure. இது குடும்பத்துக்குள்ள வந்துடுது. இப்போ நான் வந்து அப்பாவுக்கு பையனாகவும் நடந்துக்கணும், பையனுக்கு அப்பாவும் நடந்துக்கணும், ஒய்ஃபுக்கு புருஷனாக நடந்துக்கணும். ஒய்ஃபு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவள் எனக்கு மனைவியாக நடந்துக்கணும், மாமியாருக்கு மருமகளாக நடக்கணும், அவங்க அம்மாவுக்கு பொண்ணாக நடக்கணும், அவள் பொண்ணுக்கு பிள்ளையாக நடக்கணும், அம்மாவாக நடக்கணும். எவ்வளவு ரோல்ஸ், இவ்வளவு ரோல்ஸையும் வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ளே பண்ண தெரிஞ்சிருந்தீங்கன்னா ப்ராப்ளமே கிடையாது. இப்போ தற்கால நிலைமையில என்ன இப்போ மக்கள் எல்லாருமே நினைக்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் நான் எல்லாருமே ஈக்குவல், யாரும் யாருக்கும் மட்டம் இல்லை, நான் ஏன் இப்படி இருக்கணும்? அந்த ஈக்குவாலிட்டின்றது இப்போ கடந்த ஒரு 15-20 வருஷமா எல்லார் மனசுலையும் ஓடிக்கிட்டு இருக்குது. முதல்ல ஈக்குவல் கிடையாது, புரியுதுங்களா? 30 வருஷத்துக்கு முன்னால் வீட்டில் ஒருத்தர் தலைவர், மற்றவங்க சொல்கிறத கேட்டாகணும். இப்போ எவ்ரிபடி is equal. இன்னும் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், இப்போ வர்ற ஜெனரேஷன்லாம் போன ஜெனரேஷனோட அதிக புத்திசாலிகள். நிறைய பேர் இப்படியே பெருமையாக சொல்லிக்கிறாங்க, என் பையன் என்னோட புத்திசாலி, நான் ஈக்குவல், நான் புத்திசாலி அப்படின்றது வந்த பிறகு அடுத்தவன் என்ன ஆயிடுறான்? ஈக்குவல் இல்லை, இல்லை புத்திசாலி குறைச்சல் ஆகிப்படுது.